அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்து. நஹ்மதுஹு நுஸல்லி ரசூலில் கரீம். அம்மாபாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த சில தினங்களாக தன்னை ஒரு அறிஞர் என்று சொல்லிக்கொண்டு குர்ஆனுடைய வசனத்தை தவறான முறையிலே மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். ரெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி நாலு வசனத்தை வைது குன்னா லில் மலாயிக்கத்தி இஸ்ஜுது ஆதம ஃபசஜுது இல்லா இப்லீஸ் ஆபா வஸ்தக்பர் வகான மினல் காஃபிரின். இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் வானோர்களை நோக்கி ஆதமுக்கு பணியுங்கள் என்று நாம் கூறிய போது இப்லீஸை தவிர மற்றவர்கள் பணிந்தனர். அவன் மறுத்தான், பெருமை கொண்டான், இறை மறுப்பாளர்கள் ஆகிவிட்டான் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை அர்த்தத்தை சொல்கிறோம். அப்போ இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆதமுக்கு மலாய்க்கத்து மாதிரி சஜிதா செய்தாங்க இல்லையா, ஆனால் நம்ம மலாய்க்கத்து தன்மை உடையவர்கள். இப்லீஸ் வந்து சஜிதா செய்யலை. அதனால் யாரெல்லாம் வந்து இந்த உலகத்தில் ம அதாவது மகான்கள், பெரியார்கள், இவர்களுக்கு இவருடைய கூட்டம் தான் சஜிதா செய்யலைன்னா அவங்க இப்லீஸ் கூட்டத்தை சேர்ந்தாங்கிற மாதிரி அந்த சூழ்நிலை சொல்கிறார். சஜிதா அதாவது இந்த குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு இறக்கிறலும் பொழுது அந்த மக்களுக்கு புரிகிற மாதிரி தான் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டே வர்றான். அப்படி இருக்கும்போது சஜிதாங்கிற வார்த்தை ஏற்கனவே அரபு மொழியில் இருக்கக்கூடிய அந்த சஜிதாக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணிதல், கட்டுப்படுதல், நன்றாக பணிதல் இப்படிங்கிற அர்த்தத்தை உள்ளது. இவர் என்ன சொல்ல நினச்சிக்கிட்டாரு, சஜிதான்னு ஒன்று அங்கே அல்லாஹ் வந்து அவனை கோபித்தது வந்து ஆதமுக்கு நீ சஜிதா செய்த அது அப்படிங்கிறது அர்த்தம் அல்ல, தன்னுடைய சொல்லுக்கு அவன் கட்டுப்படலை என்பது தான். அதுதான் முக்கியம். அங்கே கட்டுப்படுத க பட்டு கட்டுப்படலை என்பது தான். வேறு சில வசனங்களை நம்ம பார்க்கலாம். சஜிதா செய்து வாசல் வழியாக நுழைங்கன்னு சொல்லி ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தெட்டாவது வசனம், நாலாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி நாலு வசனம், ஏழாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தாறு அறுபத்தோராவது வசனங்களில் பார்க்கலாம். அது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் அதுக்கு எந்த வார்த்தையை யூஸ் பண்ணால் சஜிதான்னு சொல்கிற வார்த்தையை தான் சொ சொல்கிறான். அப்புறம் சஜிதான்னு என்ன, நம்ம தலையை கீழே இது சஜிதா செஞ்சுக்கிட்டே போய்கிட்டே இருப்போம். இல்லை, அடிபணிந்து, அதாவது கட்டுப்பட்டு செல்லுங்கள் என்பது அவருடைய பொருள். இன்னொன்று வந்து இருபத்தி ரெண்டாவது வசன அத்தியாயத்தை பதி பதினெட்டாவது வசனம் சொல்கிறான். வானங்களில் இருப்பவரும் பூமியில் இருப்பவரும் சூரியனும் சந்திரன் நட்சத்திரம் மலைகளும் மரங்களும் உயிரினங்களும் மனிதர்களும் பெரும்பாலோர் அல்லாஹ்வுக்கே வணங்குகின்றன, அப்படி தலை வணங்குகின்றனன்னு சொல்லி சொல்லலாம். அப்படி என்ன அர்த்தம்? சூரியனுக்கு வந்து தலை இருக்கா, அல்ல மரமட்டைக்கு தலை இருக்கா, அவர் சஜிதா செய்து தான் போகணுங்கிறதுக்கு? அப்படி இல்லை, அவையெல்லாம் அவனுக்கு கட்டுப்படுகிறது.
சூரியன் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறது, சந்திரன் அவருடைய பணியை செய்து கொண்டிருக்கிறது, மரமட்டையில் அதற்குரிய கனி கனி காய் கனி காய்களை தமக்கு மக்க மக்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது அவருடைய கட்டளைக்கு ஒற்ப அப்படின்னு சொல்லி தான் அதுக்கு அர்த்தம் ஒழிய, இவர் அங்கே சைத்தா செய்ததுனால இங்கே வந்து மகான்களுக்கும் இந்த இந்த கபரில் உட்காந்து அது ம வழி வழி அவங்க அவங்க இஷ்டத்துக்கு இவர் வழித்தன்மை உள்ளவர், இவரும் கட்டுப்படுங்கிற மாதிரி இவர் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் சொல்ல வர்றார். அப்படி செய்யலைன்னா அவங்களாம் இப்லீஸ் கூட்டத்தை சேர்ந்தங்கிற முறையில் அவர் அழகிய ஒரு பத்துவா கொடுக்குறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பன்னிரெண்டாவது அத்தியாயம் நாலு, பதிமூணாவது அத்தியாயம் பதினைந்து, பதினாறாவது அத்தியாயம் நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பது வசனங்களை சொல்லும்போது பணிது என்ற சொல்லுக்கு சஜிதா என்ற சொல்லு தான் ப யூஸ் பண்ணுறான் சொல்லக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். அதோடு நாற்பத்தோராவது அத்தியாயம் முப்பத்தேழாவது வருஷத்தை குறிப்பிடும்போது அவன் சொல்லும்போது யாருக்கு ப படின்னு சொல்லான்னா, இரவும் பகலும் சூரியனும் சந்திரனும் அவனுடைய சான்றுகள், அதை வணங்காதீர்கள், அவனை அதை படைத்திட்ட இறைவனைத்தான் வணங்கணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதுபோன்று ஒரு கட்டத்தில் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, சல்மான் பின் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு இவங்க இருவரும் ரசூல்லாக்கு சஜிதா செய்கிறதுக்கு முயற்சிக்கும் பொழுது ரசூல்லா தடுத்தது மட்டும் இல்லாமல் மனிதனுக்கு மனிதன் சஜிதா செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, அதாவது பணிய பணிய பணியக்கூடாது என்று சொல்கிறாங்க. இது திருமிதியில், இப்னு மாஜாவில், அகமதில், இப்போ ஹதீஸ்களெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கலாம். அப்படி இருக்கத்தக்க செத்து போன பெரியவர்களுடைய அடக்க ஸ்தலத்தை உட்காந்துக்கிட்டு பணிய பணியணும், அல்லது வந்து பெரியார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பணியணும், இதெல்லாம் வந்து இவர்களாக உருவாக்கிக்கிட்ட ஒன்று. நமக்கு மதரசா சென்று படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அனுதினமும் நீங்கள் குரானை ஓதி வாருங்கள். அதில் அல்லாஹ் என்ன சொல்லுகிறார், அது ஹதீஸ்களை சஹியானவற்றை பாருங்கள். எம்பெருமான் ரசூல் என்ன சொல்லி சென்றார்கள், அதில் நீங்கள் படித்தாலே நீங்களும் அறிஞராகலாம். இது போன்ற மடத்தனமான நபர்களுக்கு நீங்களே பதில் கொடுக்கலாம். பல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வும் திருத்தூதரும் எதை காட்டி தந்தார்களோ, எதை சொல்லி சென்றார்களோ அதன்படி நடக்கக்கூடிய நன்மக்களாக நம்ம அனைவரும் ஆகி வர வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்ய வாகதான ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.